13வது கேள்வி. திமுகவின் முதல் குடும்பமும் கட்சிக்காரர்களும் அவர்களின் உறவினர்களும் நடத்தும் பள்ளிகளின் வருமானத்தை பெருக்குவதற்காக புதிய கல்விக் கொள்கையில் உள்ள மும்மொழி கொள்கையை ஆதரித்துவிட்டு, ஏழை எளிய மாணவர்கள் மட்டும் மும்மொழி கற்றுக்கொள்வதை உங்கள் அரசியல் லாபத்திற்காக எதிர்ப்பது ஏன்? பதிலுக்காக காத்திருப்போம். கேள்விகள் தொடரும்.
14வது கேள்வி. பல்லாவரம் திமுக MLA கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த பட்டியல் சமூக இளம்பெண்ணை கடுமையாக தாக்கி சித்திரவதை செய்த கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைவர் அண்ணாமலை அவர்கள் அழுத்தம் கொடுத்த பிறகு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தீர்கள். பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டாமல் உரிய விசாரணை செய்து குற்றவாளிகளை நீங்களே கைது செய்து விடுவீர்களா? இல்லை அதற்கும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கி போராட வேண்டுமா? எப்படி வசதி என்று சொல்லுங்கள். பதிலுக்காக காத்திருப்போம். கேள்விகள் தொடரும்.